அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற டிசம்பர் மாதம் பதிமூணாம் தேதி வெள்ளிக்கிழமை தீப கார்த்திகை தினம் நிகழ்கிறதுங்க. இன்றைய தினத்தில் பார்த்தோம் அப்படின்னா திருவண்ணாமலையில் மகா தீபம் ஏற்றுவதற்கான ஒரு சிறந்த நேரமாக இருக்கிறது. சரியாக ஆறு மணிக்கு, அதாவது நவம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி நிகழக்கூடிய கிரக மாற்றம் அப்படிங்கிறத வந்து அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே ஒரு விதமான மாற்றத்தை அது ஏற்படுத்தலாம். அதிலும் பார்த்தோம் அப்படின்னா சரியாக ஆறு மணிக்கு திருவண்ணாமலையில் வந்து மகாதீபம் ஏற்றக்கூடிய அந்த நேரத்தில் நவ கிரகங்களினுடைய மாற்றம் அப்படிங்கிறது வந்து ஜோதிட ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. இந்த கிரக மாற்றம், அதுவும் இந்த நேரத்தில் நிகழக்கூடிய இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது வந்து அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே எதிர்மறையான விளைவுகளை அது ஏற்படுத்தலாம். ஒரு சில ராசிக்காரர்களுக்கு அது அதிர்ஷ்டத்தையும் தரலாம், ஒரு சில ராசிக்காரர்களுக்கு அது மோசமான விளைவுகளையும் ஏற்படுத்தலாம். அந்த வகையில் மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சூரிய பகவானினுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறத வந்து மேஷ ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் நடைபெறுகிறதுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சவால்களை சந்திக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதனால் எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் கொஞ்சம் பொறுமையுடன் செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய வேலை தொடர்பாக எடுக்கப்படக்கூடிய முடிவுகள் விஷயத்தில் கொஞ்சம் வந்து நிதானம் அவசியமாகிறது. தவறான நிர்வாகத்தால் உங்களுடைய சொத்து, சொந்த தொழில் லாபம் இவை அனைத்துமே குறைய ஆரம்பிக்கலாம். நிதி திட்டமிடல் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஒரு சிலருக்கு முதுகு வலி, கண் வலி போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்திலையும் உஷாராக இருக்க பாருங்க. உங்களினுடைய உறவுகள், உணவு, உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாக இக்காலம் உங்களுக்கு அமையப்பெறப்போகிறது. அதே மாதிரி ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு உற்சாகம் தரக்கூடிய காலமாகவும் அமையப்பெற வாய்ப்புகள் இருக்குங்க. தொழில் வியாபாரம் ரீதியாக உங்களினுடைய கடின உழைப்பு அப்படிங்கிறதுக்கு கடின உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரமும் லாபமும் கிடைக்கப்பெறுவீங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் சக ஊழியர்கள், நண்பர்களினுடைய ஆதரவு கிடைக்கிறதுனால எந்த வேலையையும் சிறப்பாக வேகமாக செய்து முடிப்பீங்க. வணிகத்தில் கூட்டாளிகள் மூலமாக லாபகரமான வருவாய் இருக்கும். இதனால் உங்களுடைய சேமிப்பு தொடர்பாக ஸ்திரத்தன்மை அதிகரிக்கலாம். இந்த காலகட்டத்தில் நேர்மறையான சிந்தனையுடன் செயல்பட உங்களினுடைய உறவு வேலைகளில் முன்னேற்றம் ஏற்பட ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களினுடைய தைரியத்தால் செயல்களில் சிறப்பான வெற்றியையும் சாதனையையும் படைக்க முடியும். உங்களுடைய வியாபாரத்தில் புதிய சிந்தனையுடன் செயல்பட உங்களுக்கு லாபம் அதிகரித்து காணப்பட வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் நிதிநிலை முன்னேற்றத்தால் உங்களின் கடன் குறைய ஆரம்பிக்கலாம். இந்த காலம் துணைக்கு நேர்ம நேர்மையாக நடந்து கொள்ள பாருங்க. உங்களினுடைய ஆரோக்கியத்திலையும் ஆற்றலை செலவிடுறதுலையும் அக்கறை ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களின் துணிச்சலான செயல்பாடு உற்சாகத்தை தரும். நம்பிக்கையுடன் செய்யக்கூடிய தொழில் முயற்சிகளில் மன நிறைவு தரக்கூடிய பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. அதே மாதிரி புதிய வாய்ப்புகள் பலருக்கும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது.
தேவையான உதவிகள் தாமதமாகவே கிடைக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பாக வெளியூர் செல்லவும் நேரிடலாம். அது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு உதவுவதாகவே இருக்கும். ஒப்பந்ததாரர்கள் வாடிக்கையாளர்களிடம் பேசும்போது கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது அவசியங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பணிச்சுமை காரணமாக திடீரென டென்ஷன் ஆகலாம். குடும்பத்தில் இருந்து வந்த தேவையற்ற குழப்பங்கள் சரியாகும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் சற்று கூடுதலாகவே இருக்கப்படுகிறது. அதே சமயம் பெண்களுக்கு எடுத்த காரியத்தை நல்லபடியாக முடிக்க முடியும். மற்றவர்கள் பிரச்சனைகள் தலையிடுவதை தவிர்த்து கொள்ளுங்க. கலைத்துறையினருக்கு எதையுமே சாதிக்கக்கூடிய திறமை அதிகரித்து காணப்படலாம். நினைத்த இடத்துல இருந்து பணவரவு இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு மனம் வருந்தும்படியான சூழ்நிலை வருவதற்கு வாய்ப்புகளும் இருக்கப்படுகிறது. மேலிடம் உங்களுக்கு உறுதுணையாகவே இருப்பாங்க. சகோதரர்களிடையே அனுசரித்து செல்வதால நன்மைகள் உண்டாகப்படுவீங்க. மாணவர்களுடன் பழகுபவர்களிடம் கவனமாக இருப்பது மிகவும் நன்மையை தரக்கூடிய வகையில அமையப்படுகிறது. அதே சமயம் பணவரவு அதிகமாகவே இருக்கும். உங்களை எதிர்த்து செயல்பட்டவங்க ஒதுங்கி விடுவாங்க. நீண்ட நாள் வரவேண்டிய பாக்கிகள் கை கொடுக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான பயணங்கள் அதிகரிக்கலாம். எதிர்பார்த்த வங்கி கடன்கள் குறித்த நேரத்தில் கிடைக்கப்பெறுவீங்க. புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறதுலையும் தாமதம் ஏற்படலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அதிக உழைப்பு செய்ய வேண்டியதாக இருக்குங்க. அலுவலகத்தில் உத்தியோக மாற்றம் ஏற்படலாம். குடும்பத்தில் திடீரென மன வருத்தம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. சற்று கவனமாக இருப்பது அவசியம். குடும்பத்தில் செலவுகள் அதிகரிக்கும். பெண்கள் மற்றவர்கள் நலன அக்கறையுடன் கவனிப்பீங்க. கலைத்துறையினர் அதிக உழைப்பை போடுவதன் மூலமா வெற்றி உண்டாகும். செயல்திறன் அறிவுதிறன் அதிகரித்து காணப்படும். அரசியல்வாதிகளுக்கு மிக முக்கிய முடிவு எடுக்கிறதுல சிக்கல்களும் எழலாம்.
அதனால கொஞ்சம் கவனமாக இரு இருக்க பாருங்க. பணவரத்து திருப்தி தர வகையில் இருக்கும். தொண்டர்களின் செயல்பாடுகள் நன்மையை விளைவிக்கும். மாணவர்களுக்கு படிப்புல ஆர்வம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப்பெறலாம். அனைவரின் அன்பும் கிடைக்கப்பெறுவீங்க. அதே மாதிரி மனசோர்வும் உண்டாக பெறும். கவலையின்றி வேலையை தொடருங்க. எடுத்த முயற்சிகள்ல வெற்றி உண்டாகலாம். தொழில் வியாபாரம் வெற்றிகரமாகவே நடைபெறும். அரசாங்கம் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்கள் சாதகமான பலன்களை தருங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க புதிய வேலைக்கு விண்ணப்பித்து காத்திருப்பவர்களுக்கு சாதகமான சூழ்நிலை உருவாகலாம். குடும்பத்துல சுபகாரியம் நடைபெறும். திருமண முயற்சியில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. புதிதாக ஆடை ஆபரணங்கள் சேரும். பெண்களுக்கு நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனைகளும் தீர ஆரம்பிச்சிடும். திடீரென வரக்கூடிய எதிர்ப்புகள் அகலும். கலைத்துறையினருக்கு எதிர்காலத்தை கருத்துல கொண்டு சில திட்டங்களை ஆலோசிப்பீங்க. அரசியல்வாதிகள் வீணாக வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. சிக்கன நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்க. மாணவர்களுக்கு படிப்புல கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சக மாணவர்களின் வேலைகளையும் நீங்க எளிதாக செய்து முடித்து விடுவீங்க. அதே போல இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சற்று உஷாராக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். காலம் கால நேரம் பார்க்காம சற்று உழைக்க வேண்டியதாகவும் இருக்க பெறுங்க. அதே மாதிரி இந்த காலத்துல சற்று கவனமாக இருக்க வேண்டியது, அனைத்து விஷயத்திலையுமே நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது, பொறுமையுடன் கையாள வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே மாதிரி சில முடிவுகள் எடுக்கிறதுல சில நேரங்களில் தடுமாற்றங்களும் எழத்தான் செய்யும். பேச்சுல துடைப்பும் ஆற்றலும் உண்டாகலாம். எடுத்த காரியங்கள் அனைத்துமே நன்மையாகவே இருக்கும். வெளியூர் பயணங்களும் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க அதிக அளவில் லாபத்தை எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நன்மைகள் அதிகமாக நடைபெறும். புதிய வேலை தொடர்பான விஷயங்கள் நன்மையில முடியும். பொறுப்புகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நன்மையை தரும். வாழ்க்கை துணையின் உடல் நலன்ல அக்கறையாக இருப்பீங்க. பெண்களுக்கு சாதகமான சூழ்நிலை நிலவ வாய்ப்பிருக்கு. எடுத்த காரியங்கள்ல சாதகமான பலன்களையும் பெறுவீங்க. கலைத்துறையினருக்கு வருமானம் அதிகரிக்கலாம். நீண்ட நாளைய வரவுகளும் வசூலாகலாம். புதிய அறிமுகங்கள் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு தேவைப்படும் உதவிகளும் கிடைக்கப்பெறும். நண்பர்களுக்கு தேவையான உதவிகளை எந்த தடைகளையும் தாண்டி செய்வீங்க. மாணவர்கள் ஆசிரியர்களிடம் நன்மதிப்பை பெறுவீங்க. உடன் இருப்பவர்களால் அவ்வப்போது பிரச்சனைகளும் வரலாம். அதே மாதிரி எல்லா விதமான நற்பலன்களும் உண்டாக வாய்ப்புகளும் இருக்கு. குடும்பத்துல அமைதிக்கு கூடுதல் ஒத்துழைப்பு தேவைப்படும். பணவரவு அதிகரிக்கலாம். தொழில் வியாபாரத்துல இருந்த போட்டிகளும் அதிகமாகலாம். உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு நிலுவையில இருந்த பணம் வந்து சேரும். மேலதிகாரிகளின் பாராட்டும் ஆதரவும் கிடைக்கப்பெறுவீங்க.
குடும்பத்துல உறவினர்கள் வருகையால மகிழ்ச்சி இருக்கும். திருமணம், கிரக பிரவேசம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கப்பெறும். நிலம், வீடு மூலமாக லாபம் கிடைக்கலாம். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கலாம். பெண்களுக்கு புதிய நபர்களால் தொல்லைகள் ஏற்படலாம். எதிலையுமே துணிவுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீங்க. கலைத்துறையினருக்கு பேச்சின் இனிமை, சாதுரியம் இவற்றால நன்மைகள் நடைபெற வாய்ப்புகள் இருக்கு. அனைவரின் பாராட்டும் கிடைக்கப்பெறுவீங்க. எடுத்த காரியம் கைகூடும். அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்களால பிரச்சனைகள் எழலாம். உடன் இருப்பவர்களால நிம்மதி குறையக்கூடிய சூழ்நிலையும் உருவாகலாம்.